சிஐடியுனுடைய தமிழ் மாநில பதினாறாவது மாநாடு november ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை கோவையில் நடைபெற இருக்கிறது. CITU ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தோன்றியதிலிருந்து அது நடத்தியிருக்கிற போராட்ட பயணம் இந்தியாவில் தனி முத்திரை, அது ச சாதித்த சாதனைகளும் தனி வகையானவை. பல தொழிற்சங்க அமைப்புகள் செய்ய முற்படாததை, செய்ய விரும்பாததை முதலாளிகளுக்கு எதிராக, கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராக, அரசுகளின் தொழிலாளர் விரோத கொள்கைகளுக்கு எதிராக உறுதியாக நின்று போராடிய அமைப்பு என்பதுதான் சிஐடியினுடைய தனிச்சிறப்பு. CITU ஏஐடியூசிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பிரிந்து தனி அமைப்பாக அமைக்கப்படுகிற போது மிகுந்த மன வலியோடு தான் CITU தலைவர்கள் இந்த தனி அமைப்பை உருவாக்கினார்கள். ஏஐடியூசியினுடைய பல கொள்கை நிலைப்பாடுகள் ஏற்கனவே இருந்த நிலைப்பாடுகளுக்கு மாறாக அரசினுடைய பொதுத்துறையின் பால் பின்பற்ற வேண்டிய இது போன்ற விஷயங்களில் மிக தவறான வர்க்க சமரச அணுகுமுறையை அவர்கள் கையாண்டதோடு, அவசர காலத்தை ஆதரிக்கிற அளவுக்கு பின்னால் அவர்கள் போனதிலிருந்தே தெரியும் அவர்களுக்கு கொள்கையிலே ஏற்பட்டிருந்த பல்வேறு விதமான திரிபுகள், பல்வேறு விதமான சமரசங்கள். எழுபதாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இடையிலே, எழுபத்தைந்தில் தான் அவசர காலம் வருகிறது. அந்த அவசர காலத்தை ஆதரிக்கிற அளவுக்கு அவர்களுடைய கொள்கை சறுக்கல் போய் சேர்ந்தது என்பதைத்தான் நான் இங்கே குறிப்பிடுகிறேன். எழுபதுக்கு பிறகு மத்திய அரசாங்கத்தினுடைய பல்வேறு தவறான அடக்குமுறை கொள்கைகள், அடக்குமுறை சட்டங்கள், அப்போது வெடித்து எழுந்த எண்ணற்ற போராட்டங்கள். எண்ணற்ற போராட்டங்கள் என்றால் தொழிலாளர்களுடைய வாழ்நிலை, தொழிலாளர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், தொழிலாளர்களின் உரிமைகளை பறிப்பதற்கு செய்யப்பட்ட ஏற்பாடுகள், தொழிற்சங்க இயக்கத்தை முடமாக்குவதற்கு கூட அப்போது செய்யப்பட்ட நடவடிக்கைகள், சென்னை போன்ற நகரங்களிலே பிரம்மாண்டமான வேலைநிறுத்தங்கள் அந்த காலத்தில் நடந்தது. அதற்கு காரணம், தொழிற்சங்கம் என்பது இருக்கும், ஆனால் தொழிற்சங்கம் தொழிலாளர்களுக்கானதாக இருக்காது என்கிற முறையில் அந்த தொழிற்சங்கத்தினுடைய செயல்பாட்டை, தொழிற்சங்கத்தினுடைய தலைமையை, தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகளை தங்கள் கைப்பாவைகளாக்கி கொள்வதற்கு முதலாளிகள் முயற்சித்து அதற்கான காரியங்களை செய்தார்கள். அதற்கு சில அரசியல் கட்சிகள் துணை போனார்கள், சில தொழிற்சங்க தலைவர்கள் துணை போனார்கள். அதுதான் சரியான பாதை என்று அவர்கள் வாதிட்டார்கள்.
ஆனால் தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைகள் இவர்களால் விட்டுத்தரப்படுகிறது, இவர்கள் தொழிலாளர்களை அடக்குவதற்காக நிர்வாகத்தின் இன்னொரு நிர்வாகம் போல் செயல்படுகிறார்கள் என்கிற எண்ணம் இந்த தொழிற்சங்கங்களை தனதாக்கி கொள்வதற்கு, தமதாக்கி கொள்வதற்கு, தொழிற்சங்கங்கள் தொழிலாளிகளுக்கு தானே தவிர தொழிற்சங்கங்கள் முதலாளிகளுக்கு சேவை செய்ய அல்ல என்கிற எண்ணத்தை உருவாக்க பெரும் போராட்டம் சென்னை நகரத்தை சென்னை நகரத்தை சுற்றி இருக்கிற இடங்களிலே வெடித்தது. அப்போது ஏராளமான அடக்குமுறைகளையும் அந்த தொழிலாளிகள் சந்தித்தார்கள். அடக்குமுறைகள் என்றால் அநேகமாக அனைத்து தொழிற்சாலைகளிலும் ஐம்பது நாள் நூறு நாள் வரை போராட்டங்கள் நடந்தன. அநேகமாக எல்லா போராட்டங்களும் தடியடிக்கும், துப்பாக்கிச் சூடுகளுக்கும், வேறு விதமான அடக்குமுறைகளுக்கும், குறிப்பாக ரவுடிகளின் தாக்குதலுக்கும் ஆளானது. முதலாளிகளுடைய எடுபிடிகளுடைய தாக்குதலுக்கும் நம்முடைய தொழிலாளர்கள் ஆளானார்கள். அதிலே விம்கோ துப்பாக்கிச் சூடு, அரவங்காடு துப்பாக்கிச் சூடு, நெய்வேலி துப்பாக்கிச் சூடு, சென்னை துறைமுகத்திலே துப்பாக்கிச் சூடு என்று அந்த அறுபத்தி ஏழுக்கு பிறகு வரி வரிசையாக நடந்த அடக்குமுறைகளை சொல்லலாம். சென்னையிலே ஹிந்துஸ்தான் டெலிபிரிண்டர்ஸ், ஆவடி டேங்க் தொழிற்சாலை போன்ற மத்திய பொதுத்துறை நிறுவனங்களிலேயும் நடந்த போராட்டங்கள் மூர்க்கத்தனமாக அடக்கப்பட்டன. நம்முடைய தோழர்கள் கடுமையான தடியடிகளுக்கும் மற்றதற்கும் ஆளானார்கள். கைது செய்து அவர்களை பல நாட்கள் சிறையில் அடைக்கிற ஏற்பாட்டை அரசாங்கம் செய்தது. இத்தனையும் தாண்டித்தான் தொழிற்சங்கம் எங்களுடையது என்பதை தொழிலாளிகள் நிலைநாட்டினார்கள். அப்படி நிலைநாட்டுவதற்கான போராட்டம் அந்த காலத்தில் நடந்ததைப் போலவே இந்தியா முழுவதும் ஏதோ ஒரு வகையிலே ஏதோ ஒரு முறையிலே தன்னுடைய தொழிற்சங்கத்தை தனதாக்கி கொள்ளுகிற போராட்டத்தை தொழிலாளிகள் நடத்த வேண்டிய தேவை அன்றைக்கு ஏற்பட்டது. தொழிற்சங்கத்தை உருவாக்குகிற போது CITU ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்குகிறது என்று சொன்னால் அது போராடும் தொழிற்சங்கமாக இருக்கும். முதலாளிகளுடைய தேவைகளுக்கானதாக அது இருக்காது. முதலாளிகளிடம் எது உரியதை பெற பெற உரியதோ அதை பெறுவது என்பதிலே உறுதியாக நிற்பார்கள். அவர்கள் விட்டுத்தர மாட்டார்கள் என்று நினைக்கிற முத முதலாளிகள் என்று கருதுகிற முதலாளி இப்படித்தான் கருத முடியும். ஏனால் CITU தொழிலாளி வர்க்கத்திற்கான அமைப்பு, அது எல்லோருக்கும் பொதுவான அமைப்பு என்று அதை தன்னை சொல்லிக் கொண்டதும் இல்லை, முதலாளிகளுக்காக வர்க்கம் என்று அதை சொல்லிக் கொண்டதும் இல்லை. தொழிலாளிகளுக்கான ஒரு சார்பான நிலை எடுத்துத்தான் அது தன்னுடைய கோரிக்கையை எழுப்பும், தன்னுடைய வாதங்களை முன்வைக்கும். அப்படி அதை பார்க்கிற முதலாளிகள் CITU அல்லாத ஏதேனும் ஒரு அமைப்பை தன் கையில் வைத்து கொண்டுதான் தொழிற்சாலையை நடத்த முடியும், அதை சமாளிப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு தேவை என்று அவர்கள் போட்டிச் சங்கங்களை உருவாக்குவது அல்லது கமிட்டி என்கிற பெயரிலே நாலு பேர் ஐந்து பேரை கையில் வைத்து கொண்டு அவர்களை வைத்து தொழிலாளிகளை மிரட்டி ஏதோ சில சலுகைகளை காட்டி சலுகைகளை காட்டி தங்களிடம் தக்க வைத்துக் கொள்ளுகிற முயற்சியை முதலாளிகள் மேற்கொண்டார்கள். அந்த முயற்சி தொடர்ந்து நடந்தது. சமீப காலத்தில் தொண்ணூறுக்கு பிறகு மிக அதிகமாக அந்த முயற்சிகளை நாம் சந்திக்கிறோம். அதிலும் குறிப்பாக புதிய தொழில் நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள், அது இந்திய நிறுவனங்கள் உட்பட ஏற்பட்ட அந்த பெரிய நிறுவனங்களிலே, பெரிய தொழிற்சாலைகளிலே அவர்களுக்கு பொருள் உற்பத்தி செய்து கொடுக்கிற சிறிய தொழிற்சாலைகளிலே எல்லாவற்றிலுமே இந்த முறை பின்பற்றப்பட்டது. ஆகவே தொழிற்சங்கம் என்பது இருக்கும், அல்லது தொழிலாளிகளுக்காக பேசுகின்றவர்கள் என்பவர்கள் இருப்பார்கள் என்கிற தோற்றம் இருக்கும். ஆனால் அது தொழிலாளிகளுக்காக முழுமையாக பேச முடியாது. முதலாளி கொடுக்கிற ஒன்றை ஏற்றுக்கொண்டு அதை ஒரு ஒப்பந்தமாக்கி சட்ட முத்திரை குத்துவதற்கு இந்த கமிட்டியோ அல்லது அவர்கள் வைக்கிற தொழிற்சங்கங்களோ பயன்பட்டன. இதை பார்த்து பார்த்து அலுத்து போன தொழிலாளிகள், இது நம்ம ஏமாற்றுகிறது என்று புரிந்து கொண்ட தொழிலாளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தொழிற்சங்கங்களை, உண்மையான தொழிற்சங்கத்தை உருவாக்குவதற்கு முற்பட்டார்கள். அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு பல தொழிற்சாலைகளிலே பன்னாட்டு நிறுவனங்கள், விஸ்டியான் என்ற ஒரு கம்பெனி, பிறகு பிர்லாவினுடைய ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் என்கிற கம்பெனி, பிறகு ஃபோர்டு, பிறகு ஹூண்டாய் போன்ற நிறுவனங்களில் அப்போது தொழிற்சங்கத்தை அமைப்பதற்காக தொழிலாளிகள் தாங்களாகவே முடிவு செய்து எங்களை அணுகினார்கள், சிஐடிவை அணுகினார்கள். தொழிற்சங்கங்கள் அமைக்கப்பட்டன. கடுமையான ஒடுக்குமுறைக்கு ஆரம்பத்திலேயே அந்த தொழிற்சங்கங்கள் ஆளாக்கப்பட்டன. நிறைய வேலை நீக்கங்கள் உட்பட நடந்தது. அறுபது நாள் ஐம்பது நாள் போராட்டங்கள் நடத்த வேண்டியிருந்தது. ஹூண்டாய் போன்ற இடங்களிலே எண்பது எண்பதுக்கும் மேற்பட்டவர்களை வேலை நீக்கம் செய்தார்கள். வேலை நீக்கம் செய்தவர்களை வேலைக்கு எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளிலே ஐந்து வேலை நிறுத்தங்களை ஹூண்டாயிலே நாங்கள் நடத்த நேர்ந்தது. இப்படி இந்த போராட்டம் என்பது கடுமையாக உக்கிரமாக நடந்தது. அரசாங்கம் பெரும்பாலும் எந்த அரசாங்கமாக அரசாக இருந்தாலும் இந்த போராட்டங்களின் போது நிறுவனங்களுக்கு ஆதரவாகவே நடந்து கொண்டார்கள். பல நேர்வுகளிலே நீதிமன்றங்கள் கூட தங்களுடைய தீர்ப்பை ஒரு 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 நடுநிலையாக தொழிலாளிகளுக்கு சாதகமாக கொடுக்க வேண்டிய தீர்ப்புகளை கூட அப்படி கொடுக்காமல் இருந்த நிலைமையும் நாங்கள் பார்க்க நேர்ந்தது. வேலை நிறுத்தங்கள் நீதிமன்றத்தால் தலையிட்டு தடை செய்யப்பட்டதும் நடந்தது. வேலை நிறுத்தங்களிலே நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள் தலையிடுவதற்கெல்லாம் ஒன்றுமில்லை. அதற்கு மேல் வேலை நிறுத்தம் என்று ஒரு நோட்டீஸை கொடுத்தாலே வேலை நிறுத்தம் வரும், பிரச்சனை வரும். ஆகவே நிறுவன நிறுவனத்தைக்கு அருகிலே எந்த போராட்டமும் நடத்தக்கூடாது, ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, இயக்கம் நடத்தக்கூடாது, அவர்கள் ஒரு கிலோமீட்டர் தள்ளி நடத்த வேண்டும், ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நடத்த வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் முதலாளிகள் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்குகள் அனைத்திலும் ஐநூறு மீட்டர் தள்ளி நடத்துங்கள், முந்நூறு மீட்டர் தள்ளி நடத்துங்கள் என்கிற முறையிலே தான் நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொடுத்தன. பல தொழிற்சாலைகளிலே கடுமையாக நம்முடைய மூத்த வழக்கறிஞர்கள் அவர்களுடைய சட்ட ஞானத்தோடு கடுமையாக வாதிட்டு, சொல்லப்போனால் சண்டையிட்டு சில தீர்ப்புகளை பெற்றார்கள். தொழிற்சாலை வாயிலிலே நிற்கக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. தொழிற்சாலைக்குள்ளே போகிறவர்களையோ வருகிறவர்களையோ, தொழிற்சாலைக்குள்ளே போகிற வாகனங்களையோ வருகிற வாகனங்களையோ தடுக்கக்கூடாது, இடையூறாக இருக்கக்கூடாது என்று வேண்டுமானால் நீங்கள் சொல்ல முடியுமே தவிர வேறு இப்படிப்பட்ட தீர்ப்புகள் கொடுக்க முடியாது என்று நாம் வாதிட்டோம். சில இடங்களிலே அப்படி அதற்கு சாதகமான தீர்ப்புகளும் பெறப்பட்டது. ஆனால் பொதுவாக முந்நூறு மீட்டர் அல்லது ஐநூறு மீட்டர் தள்ளித்தான் நீங்கள் ஆர்ப்பாட்டம் கூட நடத்த வேண்டும், கேட் மீட்டிங் கூட நடத்த வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு நீதிமன்றங்கள் போயின. இவையெல்லாம் தொழிலாளிகள் ஒன்றாக கூட்டாக ஒரு இடத்தில் சேர்ந்து என்ன செய்யலாம், நாம் செய்வது எப்படி சரி என்று அவர்களுக்குள்ளே விவாதித்து அடுத்து அதை எப்படி வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்லலாம் என்றெல்லாம் செய்வதற்குள்ள அந்த வாய்ப்புகளை, அவர்கள் கூடுகிற வாய்ப்புகளை தடுக்கிற ஏற்பாடு. இது மறைமுகமாக முதலாளிகளுக்குத்தான் உதவுமே தவிர வேறு யாருக்கும் உதவாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைமையிலே அந்த போராட்டங்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது, இன்றும் நடக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதுதான் சிஐடியினுடைய சிறப்பு. தொழில முதலாளிகள் எந்த தொழிற்சங்கத்தையும் நியாயமான தொழிலாளிக்கு நிற்கிற எந்த தொழிற்சங்கத்தையும் அனுமதிக்க மாட்டார்கள். அந்த தொழிற்சங்கத்தை தொழிலாளிகள் போராடித்தான் நிலைநாட்டி கொள்ள வேண்டும். தங்கள் போராட்டத்தின் மூலம்தான் எதையும் பெற முடியும். அந்த போராட்டத்தை ஒன்றுபட்டு ஒற்றுமையாக நடத்த வேண்டும் என்பதுதான் சிஐடியு எல்லா தொழிலாளர்களுக்கும் சொல்லுவது, எல்லோருக்கும் சொல்லுவது. அதுதான் இப்போது நடக்கிறது. கடைசியாக நீங்கள் பார்த்த சாம்சங் போராட்டம் தொழிற்சங்கம் அமைப்பதற்காகவே நடந்த போராட்டம். தொழிற்சங்கத்தை அமைக்க, அதை பதிவு செய்ய அரசே தாமதப்படுத்தியது. அதனுடைய அர்த்தம் ம மறுப்பதற்கு அது அரசு முற்பட்டது என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். முதலாளிகள் எதிர்த்தார்கள், நாங்கள் வேலை நிறுத்தம் தொடங்கினோம். ஆனால் சட்டப்படி செய்ய வேண்டிய அந்த பதிவை கூட அரசாங்கம் தாமதித்தது. அதற்கே உயர்நீதிமன்றத்துக்கு செல்ல நேர்ந்தது என்பது சிஐடியு அமைப்பு எப்படி ஒரு முதலாளித்துவ உலகத்தில் தொழிற்சங்கம் என்பது போராடும் அமைப்பாகத்தான் இருக்க முடியும், சமரசத்திற்கு இடமில்லாமல் அது போராடித்தான் தீர வேண்டும், அடக்குமுறைகளை அது எதிர்கொள்ளத்தான் நேரிடும், அடக்குமுறையை எதிர்கொண்டாலும் தொழிலாளிகள் தான் இறுதியில் வெற்றி பெறுவார்கள், பெற முடியும் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்வதுதான் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. எழுபதிலிருந்து அதைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போது இந்த மாநாடு, பதினாறாவது மாநாடு நடைபெறுகிற சூழல் என்பது மிக முக்கியமான ஒரு சூழல். அதாவது தொழிற்சாலைகளிலே பணி நிரந்தரம் என்பது இருக்கக்கூடாது, பணி பாதுகாப்பு என்பது இருக்கக்கூடாது, நிரந்தர தொழிலாளர்கள் என்பவர்களே இல்லாமல் ஒப்பந்த தொழிலாளர்கள் அல்லது பயிற்சியாளர்கள் அல்லது கேஷுவல் தொழிலாளர்கள் போன்றவர்களை வைத்து வேலை வாங்க வேண்டும் என்கிற முடிவோடு முதலாளிகள் மூர்க்கத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காலம் இது.
அரசே தன்னுடைய நிறுவனங்களில், தன்னுடைய தொழிற்சாலைகளில், பொதுத்துறை தொழில்களில் உட்பட, அரசு நிறுவனங்களில் உட்பட, அரசு துறைகளில் உட்பட இந்த மோசமான சட்டத்திற்கு விரோதமான ஒப்பந்த முறையை, அதே மாதிரி இந்த முறைகளை பின்பற்றுகிறார்கள். ஆகவே அரசு இந்த விஷயத்தை எதிர்த்து தொழிலாளிகள், தொழிற்சங்கங்கள் போராடுகிற போது அவர்கள் தொழிலாளிக்கு சாதகமாக இல்லாத, தொழிலாளிகளுக்கு எதிராகவே செயல்படுகிற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இப்போது பல பெரிய நிறுவனங்களிலேயே ஐம்பது சதவிகிதம் நிரந்தர தொழிலாளிகள், ஐம்பது சதவீதம் கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் என்கிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இது பெரும்பாலும் இதை விட அதிகமாக இருக்கிற தொழிற்சாலைகளும் இருக்கின்றன. இதிலே நாப்ஸ் என்கிற, அதே மாதிரி நீம்ஸ் என்கிற பயிற்சியாளர்கள் என்கிற இருக்கிற வாய்ப்பை அவர்களை நேரடி உற்பத்தியிலேயே பயன்படுத்தி கொள்ளையடிக்கிற காரியம் முதலாளிகள் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிரான புகாரை நாங்கள் கொடுக்கிறோம், இது சட்டத்துக்கு விரோதம் என்று. அதிலெல்லாம் நியாயமான தீர்ப்பு, விரைவான தீர்ப்பு என்பது எங்களுக்கு கிடைப்பதில்லை என்பதுதான் நாங்களுடைய அனுபவம். ஆகவே பணிப்பாதுகாப்பு, பணி நிரந்தரம் இல்லாத ஒரு சூழல் என்றால் தொழிற்சங்கம் இல்லாத ஒரு சூழல் என்பதை உருவாக்கி கொள்ளலாம் என்று முதலாளிகள் கருதித்தான் இதையெல்லாம் செய்கிறார்கள். ஒன்று, குறைந்த கூலி, தொழிலாளிகள் எதிர்த்து கேட்க முடியாத ஒரு தற்காலிக வேலை என்கிற ஒரு சூழ்நிலை, இதை வைத்து ஏராளமான லாபம் சம்பாதிக்கலாம், வேலை நேரத்தை கூட இஷ்டத்திற்கு வைத்துக் கொள்ளலாம் என்கிற அளவுக்கு இந்த பணி நிரந்தரமற்ற பணி பாதுகாப்பற்ற ஒரு சூழலை அவர்கள் எதிர்நோக்குகிறார்கள். இதற்கு துணையாக சட்டங்களை இயற்றப்படுகின்றன. மத்திய அரசாங்கம் நான்கு சட்ட தொகுப்புகளை உருவாக்கி இருக்கிறது. அதில் இப்போ எட்டு மணி நேரம் என்பதை பன்னிரெண்டு மணி நேர வேலை என்று ஆக்குகிறார்கள். இது இது உலக தொழிலாளர்கள் எல்லா பல்வேறு நாடுகளிலே போராடி பல ஆண்டுகள் போராடி நிலைநாட்டிய ஒரு உரிமை, சட்ட உரிமை இந்த எட்டு மணி நேரம் என்பது. அது அவர்கள் அடைந்த மிகப்பெரிய ஒரு சர்வதேச வெற்றி. அது தொழிலாளி வர்க்கம் சாதித்ததிலேயே மிகப்பெரிய சாதனை எதுவென்றால் வேலை நேரத்தை குறைத்ததுதான். அதை இப்போது சட்டமேற்றி உயர்த்த பார்க்கிறார்கள் என்றால் அதனுடைய அக்கிரமத்தை புரிந்து கொள்ளலாம். தமிழக அரசும் எட்டு மணி நேரத்தை பன்னிரெண்டு மணி நேரம் என்று சட்டம் இயற்றி அதை அமுல்படுத்த முற்பட்டது. கடுமையான எதிர்ப்பை CITU பதிவு செய்தது. எல்லா தொழிற்சங்கங்களும் இதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று அது முன்கை எடுத்தது. வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டங்கள் நடக்கும் என்கிற நிலைமை ஏற்பட்ட பிறகு, அரசியல் கட்சிகள் உட்பட தலையிட்ட பிறகு அந்த சட்ட திருத்தம் திரும்ப பெறப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த போராட்டம் என்பது தொழில் ஒடுக்குவதற்கு அரசு எடுக்கிற பல்வேறு நடவடிக்கைகள், சட்ட திருத்தங்கள் போல மற்றதை போன்ற, இப்போ மோட்டார் வாகன சட்டம் திருத்தப்பட்டது, குற்றவியல் சட்டங்கள் திருத்தப்பட்டு இருக்கின்றன.
நான்கு தொகுப்புகள் என்று தொழிலுறவு சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவை எல்லாமே தொழிலாளிகளுக்கு பாதகமானவை, எதிரானவை. சாதாரணமாக ஒரு நாட்டில் ஒரு சட்டம் திருத்தப்படுகிறது என்று சொன்னால் அது ஏற்கனவே இருப்பதை விட சிறப்பானதாக, ஏற்கனவே இருப்பதை விட சற்று முன்னேற்றகரமானதாகத்தான் திருத்தப்படுமே தவிர ஏற்கனவே இருப்பதை குறைக்கிற அளவிலே, கெடுக்கிற அளவிலே, அதை பின்னோக்கி இழுக்கிற அளவிலே ஒரு சட்ட திருத்தம் நடவ நடக்காது. ஆனால் இந்தியாவிலே அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் மோடியின் பிஜேபியின் ஆர்எஸ்எஸ் ஆட்சியினுடைய காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆகவே வருகிற காலத்தில் போராட்டங்கள் மிக தீவிரமாக இருக்கும், பெரும் போராட்டங்களாக அவை இருக்கும். பணிப்பாதுகாப்பற்றவர்கள், நிரந்தரமற்றவர்கள் தங்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதற்கான போராட்டங்களை அவர்கள் முன்னெடுப்பார்கள். சொல்லப்போனால் ஒரு வெடிப்பு சூழ்நிலைமை இன்றைக்கு பெரிய நிறுவனங்களிலே, தொழிற்சாலைகளிலே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நிரந்தரமற்ற தொழிலாளர்கள் என்பதும் அதே மாதிரி முறைசாரா தொழிலாளர்கள் என்பவர்களும் கடுமையான பாதிப்புகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கிற காலம். இந்த பகுதி ஒரு குறைந்தபட்ச கூலி கூட இல்லை, எங்களுக்கு வேறு சட்ட பாதுகாப்பு இல்லை, வேலை செய்ய முடியாத நிலை ஏற்படுகிற போது வயது மூப்பின் காரணமாக எங்களுக்கு ஓய்வூதியம் போன்ற சமூக பாதுகாப்பு எதுவும் இல்லை, மருத்துவ வசதி இல்லை என்கிற மிகப்பெரிய மனவேதனையோடும் குறையோடும் முறைசாரா தொழிலாளர்கள், சுயதொழில் செய்யக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு ஒரு பக்கத்திலே இருக்கிறார்கள். ஆகவே இவை எல்லாம் சேர்ந்து இன்னும் சொல்லப்போனால் கிராமங்களிலே இருக்கிற விவசாயிகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு ஒரு ஆறு மாதம் விவசாய வேலை, பாக்கி நேரங்களிலே ஏதோ ஒரு தொழில் என்கிற முறையில் இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிராமப்புறத்து விவசாயிகள் என்பது போய் கிராமப்புறத்து தொழிலாளர்கள் என்ற ஒரு நிலைக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். கடும் சிரமத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். எந்த வேலை உத்தரவாதமும் இல்லை, குறைந்தபட்ச கூலி உத்தரவாதமும் இல்லை, வேலை நேரம் என்பது கிடையாது, எந்த சட்டமும் அவர்களுக்கு பொருந்தாது, சமூக பாதுகாப்பு என்பது அறவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமையிலே தான் அவர்கள் இருக்கிறார்கள். கிராமப்புறத்திலே நீங்கள் நூறு நாள் வேலை போன்ற அந்த விஷயங்களில் கூட மத்திய அரசு எப்படி மிக மோசமான அணுகுமுறையை பின்பற்றுகிறது, அதை எப்படி அவர்கள் குறைக்க பார்க்கிறார்கள், எப்படி அதை அகற்ற பார்க்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பின்னணியில் தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது. தொழிலாளர்கள் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் தொழிலாளர்கள் தங்களுடைய ஒன்றுபட்ட பலத்தால் இதை செய்ய முடியும், சாதிக்க முடியும் என்பதை நடைபெறுகிற பல்வேறு போராட்டங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இன்னும் தொழிற்சாலை தொழிற்சங்கத்திற்குள்ளே, தொழிற்சங்க வட்டத்திற்குள்ளே வராத தொழிலாளர்கள் அவர்கள் தொழிற்சங்கத்தை அமைக்க வேண்டும், போராடும் தொழிற்சங்கத்தை உருவாக்க வேண்டும். அந்த சங்க அமைப்பின் மூலமாக அடிப்படையான மாற்றத்தை உருவாக்கிக்கொள்ள முற்பட வேண்டும். குறிப்பாக அதிக சம்பளம் என்பது ஒரு பக்கம், அதிக சலுகைகள் என்பது இன்னும் ஒரு பக்கம். ஆனால் இவை மட்டுமே தொடர்ந்து நமக்கு பலனளித்து விடாது. ஒரு சுரண்டலற்ற ஒரு சமூக அமைப்பை உருவாக்க வேண்டும். மனிதனை மனிதன் சுரண்டுகிற இந்த கொடிய கோர சமூக ஏற்பாட்டை நாம் முற்றாக ஒழித்தாக வேண்டும். அதை ஒழித்த அனுபவம்தான் சோவியத் யூனியன் அனுபவம். அதை ஒழித்த அனுபவம்தான் சீன புரட்சி, வியட்நாம் புரட்சி, கியூப புரட்சி போன்ற புரட்சிகள் எல்லாம் நமக்கு உணர்த்துகின்றன. இந்தியாவிலும் அதை போன்று சுரண்டலற்ற ஒரு ஆட்சியை, சோசலிச ஆட்சியை உருவாக்குவதற்கும் தொழிலாளி வர்க்கம் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான போராட்டங்களுக்கும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அடிப்படை கடமையையும் வலுவாக நினைவூட்டுகிற ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமையும். நடைபெற்ற போராட்டங்களை பரிசீலிப்போம். நடைபெற வேண்டிய போராட்டங்களை தொழிலாளிகளுக்கு உணர்த்துவோம். யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் தொழிலாளிகளின் ஒன்றுபட்ட சக்தி தான் வெற்றி பெறும் என்பதை நாங்கள் இந்த மாநாட்டிலே உறுதிப்படுத்துவோம்.